சரி, ஓகே. நீதிமன்றம் சரா சராமாரியான கேள்விகள் எல்லாம் எழுப்புனதுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் சூடு வந்து நான் கரூருக்கு போறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு டிஎஸ்பி ஆபீஸுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா தளபதி Vijay வந்து அடுத்ததாக கரூர் மக்களை வந்து சந்திக்கிறதா இருக்கார். அதற்கு முன்னாடி வந்து வீடியோ காலில் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட Vijay வந்து ஒரு ஒருத்தர்கிட்டயே வந்து பேசிகிட்டு இருக்காரு. அடுத்ததாக வந்து மக்களை நேரடியாக போயிட்டு வந்து சந்திக்க போகிறாரு. அதற்காக பார்த்தீங்கன்னா காவல்துறை நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி வந்து கேட்டிருக்காரு. அதில் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து எங்களை எங்களுக்கு எனக்கு அதில் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சில கோரிக்கைகள்லாம் வந்து வச்சுருக்காரு. இப்போ அந்த கோரிக்கையை வந்து விமர்சனம் பண்ணி குமரி மாவட்டத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி ஒருத்தவங்க வந்து Vijay க்கு எதிராக வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
வணக்கம். கரூர்ல இவ்ளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நாற்பத்தோரு உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கிட்டத்தட்ட எல்லாருமே போய் அங்க போய் பார்த்து அவர்களுடைய துக்கத்துல வந்து பங்கெடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பறிப்பதற்கு காரணமாயிருந்த நடிகர் Vijay அவர்கள் மட்டும் இது வரைக்கும் அங்க போகல. சரி, ஓகே. நீதிமன்றம் சரா சராமாரியான கேள்விகள் எல்லாம் எழுப்புனதுக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சம் சூடு வந்து நான் கரூருக்கு போறேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ட்டு டிஎஸ்பி ஆபீஸுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு. இல்ல, உங்களுக்கு அனுமதியை முதல்ல மறுத்தது யாரு? யாரு உங்களை போவேண்டான்னா? இந்த டிஎஸ்பி ஆபீஸ் கொடுத்திருக்கிற அந்த மனுல சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. நான் கரூர் மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் டிஎஸ்பி ஆபீஸ்ல இருந்து, அதாவது போலீஸ்ல இருந்து இது இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அது என்ன தெரியுமா? முதல் விஷயம், சென்னையில இருந்து இவர் கிளம்புவாராம் தனி விமானத்துல. அது பொதுவா எப்போ வர்றதான். திருச்சி வந்து விமான நிலையத்துல இறங்கும் போது திருச்சி விமான நிலையத்துல யாருமே இருக்க கூடாதான். இல்ல பேசாம திருச்சி விமான நிலையத்துல லீவ் விட்டுருவோமா? திருச்சி விமான நிலையத்துல இருந்து கரூர் போற வழியில இவருக்கு ஃபுல்லாவே கிரீன் காரிடார் பாதுகாப்பு கொடுக்கணுமா? அது என்ன அப்படின்னா, இல்ல கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காயா உனக்கெல்லாம்? கிரீன் காரிடார் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உடல் உறுப்பு தானம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எந்த இடத்துல இருந்து அதை எடுத்துட்டு போறாங்களோ அந்த டெஸ்டினேஷன், இப்போ வந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு சென்னை அந்த வண்டி வந்து அந்த ஆம்புலன்ஸ் எங்கேயுமே நிக்காது. சோ அது வந்து அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகுறது வரைக்கும் போலீஸ் வந்து அந்த டிராபிக்கை வந்து கிளியர் பண்ணும். எங்கேயுமே ரெட் சிக்னல் இருக்காது, கிரீன் சிக்னல் மட்டும் தான் இருக்கும். அது என்னன்னா அவ்வளவு ஃபாஸ்டா போய் அந்த டெஸ்டினேஷனை ரீச் ஆகுறதுக்கு. இல்ல நீ என்ன நெஞ்சுவலியா படுத்திருக்க, உனக்கு நாங்க அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் இவர் சந்திக்க போற இல்லங்கள்ல யாருமே வந்து எந்த ஊடகங்களும் போக கூடாதான், எந்த பொதுமக்களும் போக கூடாதான், இவருடைய வாகனத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த வாகனமும் போக கூடாதான். பேசாம க திருச்சியில இருந்து கரூர் வரைக்கும் எல்லா மக்களையும் ஊரை காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவோமா? ஆஹ் இந்த கத்தி படத்துல வர டயலாக் மாதிரி நாங்க வேணும்னா கொஞ்ச நாள் ஊரை காலி பண்ணிட்டு போயிடட்டுமா, நீங்க கரூருக்கு வந்துட்டு போறது வரைக்கும். சரி, எனக்கு ஒரு டவுட், இப்ப நீங்க திருச்சியில இருந்து கரூருக்கு போறீங்கல்ல, அந்த ரோட்ல வேக தடையாவது இருக்கலாமா, இல்ல அதையும் எடுத்து மாத்த சொல்லிடலாமா நீங்க வர்றீங்க அப்படின்ட்டு? மக்கள் மீது துளி கூட அக்கறை கிடையாது. மக்கள் என்ன பாடுபட்டாலும் பிரச்சனை இல்ல, மக்கள் உயிர் மீது அக்கறை கிடையாது. ஆனா உங்களுடைய உயிருக்கு இவ்வளவு பாதுகாப்புன்னு இவ்வளவு நேக்கா இருக்கிறீங்களே, நீங்க தான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக உச்சத்தை விட்டுட்டு வந்த ஆளா?
நீங்க தான் பெரிய ஆளாச்சே, நீங்க தான் அடுக்குமொழி வசனமா பேசுவீங்களே, டைலாக்கா பேசி தள்ளுவீங்களே. சரி, அந்த கரூர் கூட்டத்துல உங்களுடைய ட்ரோன் வீடியோ வந்து கேட்ச் பண்ணுச்சுல சில கிளிப்பிங்ஸ் எல்லாமே, அதை நீங்க கொடுக்க வேண்டியதானே? கொடுத்து என் மேல தப்பு இல்ல, இந்த பாதுகாப்பு பற்றாக்குறையினாலதான் இது நடந்துச்சுன்ட்டு கோர்ட்ல நிரூபி. அங்க இவரோட கூட்டத்துக்கு வந்த மக்கள் செத்து கிடக்கும் போது அதை கூட திரும்பி பார்க்காம ஓடி ஒளிந்த ஒரு கோழைக்கு எதுக்கியா இவ்வளவு பாதுகாப்பு? இப்படிப்பட்ட கோழைய தமிழ்நாட்டில் உள்ள எதுவுமே சீண்டாதியா?